Coins Expo 2025 சென்னையில் Chennai Coins Club சார்பில் நடைபெறுகிறது. பழைய நாணயங்கள், பணத்தாள்கள், தபால் தலைகள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் 7 மணி வரை நடைபெற உள்ள இந்த நாணய கண்காட்சியில் உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த நாணயங்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. சென்னை எக்மோரில் உள்ள ஹால்ஸ் ரோடு, தற்போதைய தமிழ்வழி சாலையில் உள்ள சிந்து சதன் ஹாலில் இந்த கண்காட்சி நடைபெற்று வருகிறது.
காலைல வந்து எழுப்புனா.
பழங்கால நாணயங்கள், அந்த காலத்து காலனா, அரையணா, ஓரணா போன்ற பல நாணயங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியினை பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பார்த்து வருகின்றனர். பழங்கால கண்காட்சி, பழங்கால நாணயங்களின் கண்காட்சி. சென்னை எக்மோரில் உள்ள சிந்து சதன் ஹாலில் பழங்கால நாணயங்களின் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. Chennai Coins Club சார்பில்.